வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு சிறார்களுக்கான ஒரு புத்தகம் மரப்பாச்சி சொன்ன ரகசியம். இதை எஸ்.பாலபாரதி அவர்கள் எழுதியிருக்காரு. இது வானம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க 2018ஆம் ஆண்டு. இந்த கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி மரப்பாச்சி இது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்னா, ஒரு 90களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து மரப்பாச்சி ரொம்ப பரிச்சயமான ஒன்றா இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் மரப்பாச்சி பொம்மைகள் அப்படிங்கிறது சில வீடுகளில் கொலு பொம்மையாக வைக்கப்பட்டிருக்கிறது, அந்த வகையில் தெரியும். இப்போ திருப்பதி கோவிலுக்கோ ஸ்ரீரங்கம் கோவிலுக்கோ இந்த மாதிரி கோவில்களுக்கு போகும்போது அங்கே இருக்கிற கடத்தெருக்களில் இந்த மாதிரியான மரப்பாச்சி பொம்மைகளை நம்ம பார்க்க முடியும். இது பெரும்பாலுமே செம்மரத்தால் ஆனது. அதுக்கான மருத்துவ குணம்னு ஒன்று உண்டு. இப்போ கண்ணு கட்டி வந்ததுன்னா அதை உரைச்சு அந்த இழைச்சதை எடுத்து கண்ணில் அந்த கட்டி மேலே போடுவாங்க. அது கண் கட்டிக்கான ஒரு மருந்தாக செயல்படும் அப்படிங்கிற வகையில் அந்த மரப்பாச்சி அப்படிங்கிறது அந்த காலங்களில் வீடுகளில் ரொம்ப புழக்கத்தில் இருந்த ஒரு விஷயம். இன்றைக்கு அது இல்லாமல் போச்சு. இந்த கதையில் வரக்கூடிய ஷாலு அப்படிங்கிற ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு அவங்க பாட்டி வீட்டுக்கு போனப்போ அதே மாதிரி மரப்பாச்சி அப்படிங்கிறது இணையோடு இருக்கிறது. ஆண் பொம்மையும் இருக்கும், பெண் பொம்மையும் இருக்கும். அவங்க வீட்டில் ஆண் பொம்மை தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி பெண் பொம்மையை இவங்க பேத்திக்கு கொடுப்பாங்க. ஷாலு அதை எடுத்துகிட்டு வந்திருப்பா. அது அவளுக்கு வந்து ரொம்ப அணுக்கமான ஒரு பொருளாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவள் பார்பி பொம்மை வச்சு விளையாடக்கூடியவ. அப்படி இருக்கிறவளுக்கு இது வந்து ஸ்டில்லாக இருக்குது. அதாவது இதை வந்து வளைக்க முடியாது, நெகிழ்த்தன்மையெல்லாம் இருக்காது. ஒரு மரப்பாச்சி அப்படிங்கும்போது மரத்தால் ஆனது, கட்டையாக இருக்குது அப்படிங்கிற வகையில் அவள் கையில் வச்சிட்ருப்பா. ஒரு பர்டிகுலர் டயத்தில் அவங்க தம்பிக்கு வந்து சொல்லி கொடுக்க சொல்லி அவங்க அம்மா சொல்லுவாங்க. இவ சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது அவன் கேட்க மாட்டான். அந்த இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு இவ கையில் அந்த பொம்மையை வச்சுட்டு இருப்பா. அவளுக்கு அந்த முழு நேரமும் அந்த பொம்மையோட விளையாடணுங்கிறது தான் வந்து விருப்பமாக இருக்கும். அப்போது அந்த பொம்மையை ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது, தம்பியும் அக்காவும் பேசிகிட்டு இருக்கும்போது அதுலேருந்து அந்த மரப்பாச்சி உயிர் பெற்று பேசும். ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் பயப்படுவாங்க. அப்புறம் அந்த மரப்பாச்சி தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும். அப்படின்னா நீ எப்படி பேசுகிற, உனக்கு எப்படி உயிர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், நான் உயிருள்ள ஒரு மரமாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு அதோட கதையை சொல்லும். இது மாதிரி நான் வந்து உயிரோட இருந்த ஒன்று தான், நாங்கள் எப்போ நினச்சாலும் அப்போ வந்து உயிர் கொள்ள முடியும். எங்களுக்கு வந்து பிடித்தமானவர்களை, எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சு இருக்கக்கூடியவங்களோட நான் வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லும். உனக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளவரசிவாங்க. அதுக்குள்ளே அம்மா வந்துடுவாங்க. இந்த குழந்தை அந்த மரப்பாச்சி எடுத்துகிட்டு போயிடுவா, கிளாஸுக்கு போவா. இதில் பார்க்கக்கூடியது இந்த மரப்பாச்சியை பற்றி இந்த கதையில் சொல்லிகிட்டே வந்தாலும் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னமா இருக்குது அப்படின்னு பார்த்தா, ஷாலுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பா பூஜா அப்படின்னு. அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் கிளாஸில் மீட் பண்ணிக்கக்கூடியவங்க. பூஜா அன்றைக்கு வந்து நல்ல மூடில் இருக்க மாட்டா. கொஞ்சம் கவலையாக, கொஞ்சம் வருத்தமாக, கொஞ்சம் டல்லாக இருப்பா. அவளோட அந்த அந்த டல்லாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னுட்டு இந்த பொண்ணு கேட்டு பார்க்கும். வீட்டுக்கு போயிட்டு தானே வருவேன், ஏன் ட்ரெஸ்ஸு கூட மாற்றாமல் ஸ்கூல் யூனிஃபார்மோட டான்ஸ் கிளாஸ்க்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடங்கள்ல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இன்னொரு குழந்தை அதை கவனிச்சு கேட்கும்போது அவ சரியா பதில் சொல்லலை, வருத்தத்துல இருக்கா.
கொஞ்ச நேரம் கழிச்சு பேசும்போது இதை சொல்லலாமா வேணாமான்னு தெரியலை அப்படிங்கும்போது, இதெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அவ கையில அந்த மரப்பாச்சி பொம்மை இருக்கும். எல்லாத்தையும் அதுவும் கேட்டுட்டு இருக்கும். இந்த பூஜா வந்து அவளுடைய வருத்தங்களை சொல்லுவா. என்னன்னா, அம்மா அப்பா வீட்டில் இருக்க மாட்டாங்க, எப்பவுமே அவங்க மாடியில் இருக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய அந்த தாத்தா பாட்டி வீட்டுக்கு தான் இவ போவா. அப்போ அந்த தாத்தாங்கிறவர் நல்லவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு வந்து அவரால் கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கு, எனக்கு அதனால வீட்டுக்கு போக பிடிக்கல அப்படின்னுவா. அதுக்கப்புறமா அவ கூட விளையாடுறதுக்கு, அவ மூடை சரி பண்றதுக்காக இந்த மரப்பாச்சியை அனுப்புவா. அந்த மரப்பாச்சி அந்த தாத்தாவை என்ன செய்யும் அப்படிங்கிறதும், அந்த பெண் வந்து அந்த பூஜா வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட தனக்கு இருக்கிற பிரச்சனை, அதாவது அந்த தாத்தாவால் வரக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத சொல்லும்போது அவங்க அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போக முடிவுக்கு வருவாங்க. இப்படி ஒரு பெண் குழந்தைக்கு ஸ்கூல் விட்டு வரபோது அவங்க வந்து என்ன வயதுங்கிறத தாண்டி ஒரு ஆண் அப்படிங்கிறவங்களால என்ன விதமான தொல்லைகள் வருது, குழந்தைகள் எப்படியான பலாத்காரங்களுக்கும் எப்படியான ஒரு அப்யூஸ் தனத்துக்கும் ஆளாகிறாங்க அப்படிங்கிறது வந்து இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயத்தில் அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் இப்படி நடக்கக்கூடிய சம்பவங்கள் இதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்படுறோம், நம்ம நிறைய பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைகள் அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு பெற்றோரும் தன்னோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது. இது ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல் பெண் குழந்தைகளுக்கு அதிகமாக நடக்குது அப்படின்னாலும் இதற்கு ஆண் குழந்தைகளும் விதிவிலக்கு இல்லை. ஆக இந்த கதையின் மூலமா இதுல எப்படி அந்த குழந்தைகள் அந்த விஷயத்தை கையாளலாம், இப்படி பிரச்சனை வந்தா யாரை வந்து அணுகணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்காரு இந்த எழுத்தாளர். அந்த வகையில இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு படைப்பு அப்படின்னு சொல்லலாம். இதை சொல்லிட்டே வரபோது இந்த கதையில இந்த வீட்டில், அதாவது பூஜா வீட்டில் அந்த தாத்தாவுக்கு அந்த பொம்மை என்ன பனிஷ்மெண்ட்டை கொடுக்கும், அது எப்படியான பனிஷ்மெண்ட்டை கொடுத்தது அப்படின்னு ஒரு டிஸ்கிரிப்ஷன் வரும். இது வந்து ஒரு கொஞ்சம் நாவலாட்டம் வந்துட்டு இருக்கிறதுனால, அதாவது குட்டி குழந்தைங்களுக்கான குட்டி கதையா இல்லாம கொஞ்சம் ஒரு முழு நீள கதையா அப்படி வரபோது இதுல இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க வந்து ஏலகிரிக்கு ஒரு பிக்னிக் போவாங்க. இவங்க வீட்டோட யாரு, ஷாலு, அவங்க தம்பி, அவங்க சித்தி வீட்லேருந்து வந்திருப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து ஏலகிரி போவாங்க. அப்போ ஏலகிரி பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும், அந்த சுற்று வட்டாரம் எப்படி இருக்குங்கிறதையும், அதோடைய உயரம் என்ன, அந்த மலை எவ்வளோ உயரமா இருக்கு, அதோட தட்பவெட்பம் எப்படியானதா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அந்த இடத்துல போகும்போது பாராகிளைடிங் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன, பறந்து வானத்துல பறக்கிறது, அப்போ எப்படி பறக்கலாம், இப்படியான விஷயங்களெல்லாம் சொல்லியிருப்பாரு. இது சொல்லும்போது வாய்ப்பு இருக்கிற குழந்தைகள் அது மாதிரியான ஒரு பறத்தல் அப்படிங்கிறது சாத்தியப்படுற குழந்தைங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லாத குழந்தைகளுக்கு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை இதுல கொடுத்துருக்கிறதன் மூலமா அவங்க தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஒரு ட்ரெயினரோட சேர்த்து முதலே பறக்க தெரிஞ்சவங்களுக்கு அந்த இதை எந்தெந்த கொக்கி போட்டு எப்படியெல்லாம் பறக்க வைப்பாங்கங்கிறதும், அப்படி இல்லாதவங்களுக்கு ஒரு தேர்ந்தவங்க, அதாவது இந்த ஃபீல்ட்லேயே இருக்கக்கூடியவங்க அவங்களோட சேர்ந்து இறுக்கி கட்டி அந்த பறக்கிறதுங்கிறது எப்படி நடக்கும் அப்படிங்கிறதும், அந்த பொம்மை என்ன ஆச்சு அவங்க பறக்கும்போது அப்படின்னு சொல்லி இந்த கதை வந்து நரேட்டிவாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக குழந்தைங்க படித்தாங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து கண்டிப்பாக இதில் இன்வால்வ் ஆயிடுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு 6ஆம் கிளாஸ் குழந்தையும் ஒரு 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கிற ஒரு பையன், அவங்க கிளாஸ்மேட்ஸு, அந்த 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 வகுப்பறை எப்படியானதாக இருக்கும், இப்படி எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கும் போது இன்றைக்கு விடுமுறையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இதை வாசிக்கும் போது அந்த வகுப்பறை எப்படியானதாக இருக்கும், எப்படி ஜாலியாக இருக்கும் அப்படிங்கிற அந்த கற்பனைகள். ஏன்னா சில சமயங்களில் மிஸ் பண்ணுவாங்க சில குழந்தைகள். 10 நாள் வந்து வீட்டில் இருக்கும்போது அது வந்து என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் தொடர்ந்து ஒரு மாதம் விடுப்பு அப்படிங்கும்போது அவர்களுக்கு அசூயைகள் இருக்கலாம். அப்படியான அசூயைகளை போக்கக்கூடிய வகையில் இந்த புத்தகம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு வந்து உறுதியாக இருக்கேன். கண்டிப்பாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அது வந்து பிடித்த ஒரு கதையாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த கதையை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறு ஒரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.